தங்கள் உண்மையுள்ள வேலைக்காரன் காந்தியின் பனிரெண்டு கடிதங்கள் சொல்லும் ரகசியம். தாங்கள் இல்லை என்றால் இந்தியாவே இல்லை எனும் மிதப்பிலேயே இன்னும் இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது என்றால் மக்கள் நம்ப வைக்க முயற்சி செய்கிறது. யாரையும் எடுத்தெறிந்து பேசிடும் மனோபாவம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களுக்கு மிக அதிகமாகவே உண்டு. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர், இப்போதைய நிழல் தலைவராக ராகுலுக்கு அதிகம் உண்டு. முட்டாள்தனமான செயல்பாடுகளால் கோமாளியாக அறியப்படும் காங்கிரஸ் நிழல் தலைவரான ராகுல் காந்திக்கு தான் எப்பொழுதும் வரலாற்றின் பகுப்பாய்வாளர் என்ற மிதப்பும் கூட. தனக்கு எழுதி கொடுக்கும் நபர்கள் கொடுக்கும் தவறான தகவல்களையும் தான் அரைகுறையாக கற்றுக்கொண்ட தகவல்களையும் சரிபார்க்காமல் பொதுவெளியில் உளறி அடிக்கடி செப்பல் ஷாட் வாங்கிக் கொள்வது ராகுலுக்கு வாடிக்கையான ஒன்றாகிவிட்டது. ரஃபேல் உட்பட பல்வேறு வழக்குகளில் சுப்ரீம் கோர்ட் ராகுல் காந்தியை கூப்பிட்டு இந்த வாங்கிக்கோ என்று பலமுறை கும்மாங்குத்து கொடுத்துள்ளது. ஆனாலும் மனுஷனுக்கு சூடு சொரணை எதுவும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வகையில் சுதந்திர போராட்ட வீரர் சவார்கரை கிண்டல் செய்வதாக விமர்சித்து இப்போது சுப்ரீம் கோர்ட்டிடம் வாங்கி கட்டிக் கொண்டிருக்கிறார் ராகுல் காந்தி.